அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முயல்கள் பேசுமா? இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். இதை நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நான் முதல் முதல் முயல் வாங்கும் பொழுது அதை விற்பனை செய்கிற அந்த நபர்கிட்ட சொன்னேன், சார் சீக்கிரமாக குட்டி போடுற மாதிரி ஒரு முயலை எனக்கு தாங்க, அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற ஒரு முயலை எனக்கு தாங்க. ஏன்னா அந்த முயலை எடுத்துகிட்டு போய் நான் வீட்டில் அது வளர்க்கும் பொழுது அது எப்படி குட்டி போடுது என்னன்ற அந்த அனுபவம் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னேன். அவரும் ஒரு முயலை அந்த மாதிரி தந்தார். சொல்லும் பொழுதே தரும் பொழுதே ஒரு விஷயத்த சொன்னார். சார் இது ஒரு ரெண்டு மூணு நாளில் குட்டி போட்டுரும் சார், அதனால் ஒரு குட்டி இடும் பெட்டி ரெடி பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னார். நான் அந்த வீட்டில் இருக்கிற அவங்களுடைய பண்ணையில் இருக்கிற அந்த குட்டி இடும் பெட்டியினுடைய அளவை நான் மெஷர் பண்ணவே இல்லை. நான் அப்படியே பார்த்துட்டு வந்துட்டேன். அப்போ வீட்டில் வந்த உடனே நான் மாமரம் வாங்கி அங்கே பட்டறையில் கொடுத்து ஒரு அடி நீளம், ஆறு அங்குல அகலம், ஆறு அங்குல உயரம் அப்படின்னு சொல்லி இது என்னுடைய கண்ணில் பார்த்த ஒரு அளவை நான் அந்த பெட்டியை நான் செஞ்சேன். ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டேன். ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த முயல் சுற்றி சுற்றி வந்தது. அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் இது குட்டி போட போகுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த பெட்டியை உள்ளே எடுத்து வச்சேன். அவர் அந்த முயலை விற்பனை செய்தவர் சொன்னார், அந்த குட்டி எனும் பெட்டிக்குள்ளே தேங்காய் நார் பஞ்சு வைங்க சார் அப்படின்னாரு. என்கிட்ட தேங்காய் நார் பஞ்சே இல்லை. ஆனால் அப்போ தான் அந்த கொட்டகையை நான் போட்டிருந்தேன். அதனால் அந்த கொட்டகையில் இருக்கிற மீந்து போன அந்த தேங்காய் நார் கயிறு இருந்தது. அந்த கயிறை நானும் என் மனைவியும் பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து அந்த முயல்கிட்ட கொடுத்தோம். அது கொடுத்த உடனே அது அழகாக வாயில் அதை கவ்வி அந்த கூண்டில் அழகாக இப்படி ஒரு அப்படியே ஒரு அழகாக ஒரு படுக்கையை அது ரெடி பண்ணுச்சு. ஃப்ரண்ட்லேருந்து பேக் வர ஃபுல்லாக அந்த தேங்காய் நார் பஞ்சை நாங்கள் பிரித்து பிரித்து கொடுப்போம். அதை வாங்கி அதை அழகாக அடுக்குச்சு. ஒரு குறிப்பிட்ட டைம் ஆனவுடனே அதை அடுக்கிறத நிறுத்திட்டு தன்னுடைய உடம்புல இருந்த முடியெல்லாம் பிச்சு பிச்சு அந்த தேங்காய் நார் பஞ்சு மேலே போட்டு அது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணுச்சு. ஃபஸ்ட்டு தேங்காய் நார் பஞ்சு, அதுக்கு மேலே தன்னுடைய முடி, தேங்காய் நார் பஞ்சு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அதுக்கு அடுத்து வெறும் முடியை மட்டும் பிச்சு அந்த இடத்துல அழகாக போட்டு அது ஒரு வெல்வெட் பெட்டு போல் சூப்பராக அதை ரெடி பண்ணுச்சு. இதெல்லாம் எங்களுக்கு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னால ஆச்சரியமாக நாங்கள் அதை பார்த்தோம். அப்போது அது எல்லாம் பண்ணிவிட்டு அது உள்ளே போயிட்டு உட்காந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் ஒரு சின்ன சின்ன சவுண்டெல்லாம் கேட்டது. என்னடா வித்தியாசமாக சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கும் பொழுது அழகாக ஆறு குட்டி போட்டுடுச்சு. இது என்கிட்ட இருந்தது வந்து சோவியத் சின்சில்லா அந்த முயல். அது அதோட குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாதிரி கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு, கருப்பாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு முயல் மட்டும் ரொம்ப டார்க்காக இருந்துச்சு, ரொம்ப கருப்பாக இருந்தது. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குட்டி போட்ட உடனே எங்களுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அதை ரொம்ப நல்லா ஸ்பெஷலாக கேர் எடுத்து கவனிக்க ஆரம்பித்தோம். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் சொல்லணுன்னா நம்ம ஊரில் நடந்த நம்ம பண்ணையில் நடந்த தலைப்பிரசவம் இல்லை, அது ஏற்கனவே அங்கே வேற எங்கே குட்டி போட்டிருக்கலாம். இருந்தாலும் நம்ம இடத்துல நடந்த முதல் பிரசவம், தலைப்பிரசவம் சொல்ல முடியாது, முதல் பிரசவம்னு சொல்லலாம். ஓகே, அந்த முதல் பிரசவத்தை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த குட்டிகள் வளர வளர அந்த குட்டிகளை நாங்கள் போய் அது அது கண்ணு திறக்கிற வரையும் அது கூண்டுக்குள்ளவே இருக்கும், அந்த குட்டியினும் பெட்டிக்குள்ளே இருக்கும். கண்ணு திறந்த உடனே அது வெளியில் வந்து அப்படி அந்த மேய ஆரம்பிச்சது. நாங்கள் அதை தொட்டு பார்க்குறது, அதை எடுத்து விளையாடுறது, அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு.
அப்போது நாங்கள் இருக்கும் பொழுது அந்த குட்டிகள் என்ன பண்ணோன்னா, அந்த கூண்டை சுற்றி அது சுற்றி சுற்றி வ வந்துக்கிட்டு இருக்கும். அதாவது அந்த அதுக்கு இருக்கிற அந்த பெட்டிக்குள்ளே அல்லது அந்த கூண்டுக்குள்ளே அது சுற்றி சுற்றி வரும். தாய் முயல் வந்து என்ன பண்ணீங்கன்னா, அந்த குட்டியினும் பெட்டியில் போய் தன்னை மறைச்சிக்கும். ஏன்னா இதுங்க கண்ணு திறக்க ஆரம்பித்த உடனே பால் குடிக்கிறதுக்கு ரொம்ப தாய் முயலை தொந்தரவு பண்ணும். அதனால இது போய் அந்த பெட்டிக்குள்ளே நல்லா அடக்கமாக உட்காந்துக்கும். இந்த குட்டிகள் மேலே எகிரி குதிச்சா கூட அடியில் போய் பால் குடிக்க முடியாது. ஏன்னா அந்த பெட்டியே சின்ன பெட்டி தானே, அந்த மாதிரி ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ இப்படி அது இருக்கும். நாங்கள் அந்த முயல் குட்டிகளை எடுத்து க கையிலெல்லாம் எடுத்து பார்ப்போம், விளையாடுவோம். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படி இருக்கும்பொழுது ஒரு நாள் நமக்கு தெரிஞ்சவங்க நம்முடைய பண்ணைக்கு வந்திருந்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் புதுசாக முயல் வளர்க்குறீங்களாமே, குட்டியெல்லாம் போட்டிருக்காமே, பார்க்கலாமா அப்படின்னாங்க. வாங்க அப்படின்னு சொன்னோம். அவங்க சொன்ன உடனே அவங்க உள்ளே வராங்க. அது வர இந்த குட்டிகளெல்லாம் வெளியில் சுற்றி விளையாடிட்டு இருந்துச்சு. ஆனால் தாய் முயல் அந்த பெட்டிக்குள்ளே தன்னை மறைச்சிக்கிட்டு இருந்தது. இவங்க உள்ளே வந்த உடனே அடுத்த செகண்டு தாய் முயல் வெளியில் வந்துடுச்சு. குட்டிகளெல்லாம் ஓடி போய் பெட்டிக்குள்ளே மறைஞ்சிக்கிச்சு. தாய் முயல் பக்கத்தில் போய் அப்படி பாதுகாப்பாக நின்றுச்சு. பொதுவாக ஒரு கோழி அதோட குஞ்சுகளை பாதுகாக்கணும்னா ஒரு விதமான ஒரு சவுண்டு வெளிப்படுத்தும், ஒரு சத்தம் கொடுக்கும். அதை பார்த்த உடனே கோழி குஞ்சுகள்லாம் ஓடி வந்து கோழியினுடைய அந்த இறகுக்குள்ளே அல்லது அந்த ரெக்கைக்குள்ளே வந்து மறைஞ்சிக்கும். ஆனால் இந்த முயல் எந்த சத்தத்தையும் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. நான் நல்லா கவனித்தேன், எந்த ஒரு சவுண்டும் வரல. ஆனால் அவங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல் இருந்துச்சு. இதை வந்து முயல்கள் பேசுச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் பேசுனா எப்படி நடக்குமோ அது போல எதிரிகள் வராங்க வந்து பாதுகாப்பாக இருங்க அப்படின்னு சொன்னது போல தாய் முயல் வெளி வெளியில் வந்துச்சு. குட்டிகள் எல்லாம் உள்ளே போய் பாதுகாப்பாக இருந்துச்சு. நம்ம இந்த முயல் வளர்க்குறதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தாய் முயல் ரொம்ப கேரிங்காக இருக்கும். நிறைய தாய் முயல், நான் சொல்கிறது இந்த முயல் நான் பார்த்ததுலேயே the best அப்படின்னு சொல்ல முடியும். அவ்வளோ ஒரு கேரிங்கான ஒரு தாய் முயல் அது. அவ்வளோ அழகாக குட்டிகளை பாதுகாத்துக்கும். குட்டிகளுக்கு தேவையான டைமில் பால் கொடுக்கும். குட்டிகளுக்கு பாதுகாப்பு வேணும்னா கரெக்டாக அந்த பாதுகாப்பை கொடுக்கும். அதுங்களுக்குள்ள ஒரு பேசுகிற அந்த உணர்வை பேசுகிற மாதிரி இல்லை சைன் லாங்குவேஜ் ஏதாவது ஏதாவது ஆக்ஷன் பண்ணி ஏதாவது பேசிச்சா இல்லைன்னு எனக்கு தெரியல, நான் கவனிக்கலை, நான் பார்த்த வரையும் எனக்கு தெரியல. ஆனால் அவங்களுக்குள்ளே ஒரு புரிதல் இருக்குது. அதனால் முயல் பேசிச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல, பட் அவங்களுக்குள்ளே ஒரு புரிதல் இருக்குதுன்றதை நான் உணர்ந்து கொண்டேன். அதுக்கப்புறம் அந்த முயல் வந்து பல முறை குட்டிகள் போட்டுச்சு. ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா நான் வேற ஒரு கிராஸ் ப்ரீடு விட்ட உடனே அந்த குட்டிகளெல்லாம் ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. அப்போ அந்த குட்டிகளை நான் அடிக்கடி கையில் எடுத்து அதை விளையாடுவேன். ஆனால் அந்த குட்டிகள் கொஞ்சம் பயப்படுற குட்டிகளாக இருந்துச்சு. அப்போ அந்த குட்டிகள் பயப்படுறதை இந்த முயல் பார்த்த உடனே, தாய் முயல் பார்த்த உடனே, நான் எப்பெல்லாம் கையை உள்ளே விடுறேனோ அப்போல்லாம் என் கையை அப்படியே அதோட மூஞ்ச வச்சு முகத்தை வச்சு அப்படியே தள்ளி அந்த கூண்டுலேருந்து வெளியில் என் கையை தள்ளி விட்டுரும். நான் எப்பவுமே ஃப்ரண்ட் ஓப்பன் வச்சு தான் நான் அந்த முயலை நான் அந்த டைமில் வளர்த்துட்டு இருந்தேன். அந்த கூண்டு வந்து ஃப்ரண்ட் ஓப்பன் இருக்கும். நான் ஃப்ரண்ட்டில் ஓப்பன் பண்ணிவிட்டு கையை உள்ளே விட்டேன்னா அழகாக தன்னுடைய தலையை வச்சு அப்படியே என் கையை தள்ளி வெளியில் விட்டுரும். ஸோ அது ஒரு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அது இருந்தது. அந்த முயல் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு மதர் கேர், தாய் அந்த பாசத்தோடு இருக்கிற ஒரு முயலாக இருக்கும். பொதுவாகவே முயல் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ம நல்ல தாய் உள்ளம் கொண்டதாய் குட்டிகளை நல்லா பாதுகாக்கிறதா இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் பண்ணைக்கு பண்ணை, முயலுக்கு முயல் அது சில மாறுபாடுகளும் இருக்கும். இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் இதை சொன்னேன். இந்த மாதிரி என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் இன்னும் வேறு சில காரியங்கள் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நீங்கள் விருப்பம் அப்படின்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிங்க. ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் கண்டினியூ பண்ணுறேன். இதுவரை நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருக்கீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோக்கு நீங்கள் ஒரு லைக்கை போடுங்க. ஏன் லைக்கை போட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அந்த யூடியூப்பில் வந்து பார்த்துட்டு நிறைய லைக் வருது, நிறைய கமெண்ட்ஸ் போடுறாங்க, நிறைய இதை ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு இது ஒரு நல்ல வீடியோ அப்படின்னு சொல்லி அடுத்த புதுதாய் மற்றவங்க யாராவது முயல் வளர்ப்பை பற்றி அவங்க தேடுறாங்கன்னு சொன்னால் நம்முடைய வீடியோக்கள் அவங்களுக்கு பரிந்துரைக்கப்படும், ரெக்கமெண்ட் பண்ணப்படும். அதனால் நிறைய பேர் பயனடைவாங்க. அதே போல் உங்களுக்கு ஏதாவது முயல் பற்றிய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாக, நான் இப்போ சில சயின்டிஸ்டோட நம்ம பழக்கம் இருக்கிறதுனால நான் அவங்கக்கிட்ட தகவல்களை வாங்கி அவங்களுடைய ஆடியோக்களை தான் வீடியோவை கன்வெர்ட் பண்ணி இப்போ சமீப நாட்களில் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி தகவல் இதுவரை நம்முடைய சேனலில் போடாத சில தகவல்கள் இல்லை சில சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் எழுதுனீங்கன்னு சொன்னால் அதை இங்கே இருக்கிற விஞ்ஞானிகளுக்கு அதை அனுப்பி அதற்குரிய பதிலை நம்ம சீக்கிரமாக வீடியோவாக வெளியிடலாம். உங்களுக்கு முயல் வளர்ப்பில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்து இதுவரை நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற பிளாக் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆல் ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நம்முடைய சேனலில் போடுகிற இது போன்ற முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thank you so much and be blessed.